முகவசிய மந்திர வித்தை. வசியத்தில் இது ஒரு டைப்பு. உங்கள் முகத்தை பார்த்தா மற்றவங்க வசியமாகணும். எப்படி? உங்கள் முகத்தில் ஒரு வசீகரத்தன்மை இருக்கணும். அதுக்கு உண்டான ஒரு மந்திர வித்தை. டெய்லி கண்ணாடி பாருங்க. எப்படி பார்க்குறீங்க? நான் சொல்கிற முறைப்படி முதல்ல அந்த கண்ணாடியில் முகம் பார்க்குற கண்ணாடி கொஞ்சம் பெரிய கண்ணாடியாக இருந்தால் நல்லது. திருநீர் போட்டு சுத்தம் பண்ணுங்க, சந்தனம் போட்டு சுத்தம் பண்ணுங்க, குங்குமம் போட்டு சுத்தம் பண்ணுங்க. எப்படி? சந்தனம், திருநீர், குங்குமம் மூணையும் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி பளிச்சுன்னு ஆக்கிடுங்க. காலையில் குளிச்சுட்டு கண்ணாடி முன்னாடி நின்று தலை வாடுறோம் இல்லையா, அப்போ கண்ணாடி பாருங்கள். குங்குமம், சந்தனம், திருநீர் இதை மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு நல்லெண்ணெயோ இல்லை நெய்யவோ விட்டு அந்த மூணு பொருளையும் குழப்பி ஒரு மை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.